Hello friends, welcome to nitheeshs world. இன்றைக்கி ஒரு ட்ராவல் விளாக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக ஒரு ட்ராவல் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன் ஒன் டேக்காக. ஒரு முக்கியமான விஷயம், ஃபங்க்ஷன், அதனால் கிளம்பியாச்சு. நம்ம நிதிஷ்டிக்கு தான் ரொம்ப ஹாப்பி. சனி ஞாயிறு 2 நாள் லீவ் இருக்கா, அதனால் சரி போக வேண்டாம், ஏன்னா உடம்பு இப்போ தான் சரியாயிட்டு வருது, ஃபீவர்லேருந்து கொஞ்சம் க்யூர் ஆகிட்டு வரேன். சரி போகிறதா வேணாமான்னு யோசனை. ஆனால் இது முக்கியமாக போய் தான் பழக்கம். ஏன்னா அம்மா எங்கெல்லாம் விட்டு போன நாள்லேருந்து நான் வந்து வருஷம் வருஷம் அதை அட்டன் பண்ணிவிடுவேன் அந்த ஃபங்க்ஷனை. அம்மாவோட நினைவு நாள் எனக்கு அது ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். அதனால் சரி எப்படியாவது போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். தேர்ட் ஏசி தான் டிக்கெட் கிடச்சி, டிக்கெட் கிடைக்காதனால அப்புறம் தேர்ட் ஏசியில் போட்டு போயிட்டோம். அது பரவாயில்ல, ஓகே, எப்படி டிக்கெட் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு 2 மணிக்கு தான் ரீச் ஆகணும் எங்கள் ஊரில். கரெக்டாக 2 மணி 2:15 ஆயிடுச்சு போகிறதுக்கு. நாங்கள் ஏசிங்கிறதுனால ஃபஸ்ட்டுன்னு கதவை திறந்து வெளில வந்து உட்காந்துட்டோம். எனக்கு எங்கள் ஊரில் வந்து ரொம்ப நேரம் நிற்க மாட்டாங்க, பட்டுன்னு உடனே எடுத்துருவாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு முன்னாலே வந்து உட்காந்தாச்சு. கரெக்டாக மணி 2 ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அப்படிங்கிறதுனால பேக்கெல்லாம் லக்கேஜெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டோம் வாசப்படிக்கிட்டேன். நானும் டீ ஸ்டிச் மட்டும்தான். அப்படி தான் ஒரு தடவை என்னாச்சு, டோரை திறக்க தெரியாமல் விழுப்புரம் வரைக்கும் போயிட்டேன். அதுலேருந்து கொஞ்சம் பயம், ஏசினாலே கொஞ்சம் பயம்தான். வந்து இறங்கியாச்சு விருத்தாச்சலம். என்னுடைய தம்பி வந்து இருந்தாங்க, சின்ன தம்பி. எங்கெல்லாம் அழைச்சிட்டு போக பார்த்தீங்கன்னா எவ்வளோ காலியாக இருக்கு பாருங்கள், யாருமே கிடையாது, விரிச்சோன்னு இருக்கும் அந்த ஜங்ஷனில். அதனால் பயமாக இருக்கும். மிட் நைட்டாக, அதிகாலை நேரம் 2 மணி 2:15 இருக்கும். ரொம்ப இருட்டாக இருக்கும், நிறைய பேர் இறங்க மாட்டாங்க, ஏற மாட்டாங்க.
இதான் இறங்க தெரியாம ஒரு தடவை கதவை திறக்க தெரியாம விழுப்புரம் போயிட்டேன்.
அதனால் சரி சீசன் டைமில் இருக்கும், ஆனால் இந்த மாதிரி நேரம்லாம் இருக்காது.
வச்சுக்கிட்டு வந்தேன்.
அதனால் சரின்ட்டு லக்கேஜெல்லாம் கொஞ்சம் தான் இருந்தாலும் சரி சேஃப்டிக்காக வந்து தம்பி, ஏன்னா அங்கேருந்து 1/2 அன் ஹவர் போகணும், மறுபடியும் ட்ராவல் வீட்டுக்கு போகணும். அதனால் சரி இருக்கட்டும், துணைக்கு இருக்கட்டும்ன்ட்டு வந்தாச்சு. நான் ட்ரெயின் ஏறினோடனேயே அவங்க அப்பா அங்கே ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவார், உங்கள் அக்கா வராங்க ஐஷன் போன்னு சொல்லிட்டு. நான் சர்ப்ரைஸாக போகவே முடியாது ஒரு நாளுமே, பாதுகாப்பு வேண்டி சொல்லிவிடுவார். அவங்க தம்பி வந்து கொஞ்சம் 2 மணி நேரம் முன்னாலே வந்து ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போயிடுவோம். அங்கேருந்து கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட் பக்கம்தான், அங்கே பஸ் ஸ்டாண்ட் போயிட்டோம். ஆட்டோவில் போயிட்டோம். பார்த்திங்கன்னா அந்த ஒரு 2.5 மணி நேரம், ராத்திரி 2:30 மணிக்கு பார்த்திங்கன்னா அங்கங்கே லேசாக டீ கடைலாம் திறந்துருந்தது. மற்றபடி ரோடே விரிச்சோன்னு கிடந்தது. அவங்க அப்பா கூட இருந்தனா நான் காரில் போயிடுவேன். நான் தனியாக வரும்போதெல்லாம் இப்படி தான் போகிறது. அதனால் சேஃப்டி முக்கியங்கிறதுனால கூட வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த ராத்திரி நேரம் யாருமே இல்லாத நேரம் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்லேயும் பஸ்ஸெல்லாம் கிடையாது. அப்புறம் 3 மணிக்கு தான் பஸ்ஸு வந்தது. பஸ்ஸில் ஏறிட்டோம். பார்த்தீங்கன்னா அதில் அந்த மாங்குயிலே பூங்குயிலேன்னு காலையிலே பாட்டை போட்டு விட்டாங்க. அதுக்கு நம்ம செல்லக்குட்டி எப்படி டான்ஸ் பண்ணிட்டு வரா பாருங்கள். செம்மையாக சூப்பராக அவளுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. தூக்க கலக்கமே கிடையாது முகத்தில். எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சிரித்த முகத்தோட ஜாலியாக இருக்கிறதுனால நமக்கு அந்த டயர்ட்னஸ்ஸே இருக்காது. ரொம்ப ஜாலியாக அழகாக என்ஜாய் பண்ணி பாட்டு பாடிக்கிட்டு அவளும் டான்ஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தா. அங்கேருந்து ஒரு 1/2 அன் ஹவர் தான் விருதாச்சலத்துலேருந்து நெய்வேலி போகிறதுக்கு 1/2 அன் ஹவர் ஆகும். அப்புறம் எல்லாம் ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பி பசங்களுக்கெல்லாம். எப்பயுமே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம சொந்த பந்தங்கள்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பி சந்தோஷம். அந்த குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஹாப்பி. என்னுடைய அக்கா வந்திருந்தாங்க. இதுதான் அம்மா அப்பா. இது வந்து இது தம்பி வந்து இப்போ இங்கே நாங்கள் சிம்பிளாக பண்ணுறோம். அண்ணன் வந்து அங்கே பெரிய அளவில் செய்வாங்க. இது நான் அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படிங்கிறதுனால நாங்கள் எல்லாம் இங்கேயே பண்ணுறது. மழை நாளாக இருக்குது, குழந்தை குட்டிலாம் அழைச்சிட்டு போக முடியாது. இது இன்னொரு தம்பி, இது தம்பி ஒய்ஃபு, அக்கா பொண்ணு அவ பக்கத்தில் உட்காந்துருக்கிறவ. எல்லாருமே ஒரு இடத்துல மீட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த வருஷம் ஃபுல்லுமே நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணலாம் நினச்சி நினச்சி. எப்பயாவது ஒரு தான் மீட் பண்ண முடியும். அக்கா தங்கச்சி உறவுங்க அப்படிங்கிறது நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் அதை கண்டினியூ பண்ண முடியாது. எல்லோரும் சேர்த்து சமையல் எல்லாம் பண்ணிட்டோம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து. தம்பி தம்பி ஒய்ஃப் வந்து கடைசியாக வந்து சிப்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னொரு தம்பி. எனக்கு வந்து 3 தம்பி ஒரு அண்ணன். எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தோம் அம்மா இருந்த வரைக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் அவங்கவுங்க ஃபேமிலி தனியாக வேலை விஷயமா இருந்ததுனால நாங்கள் என்றைக்காவது ஒரு வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி எல்லாருமே கூடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த ஹாப்பினஸ் வந்து நமக்கு 1 இயருக்கு அப்படியே அடுத்த வருஷம் மீட் பண்ணுற வரைக்கும் இருக்கும். அதுக்கு நடுவில் நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படி இப்படி மீட் பண்ணுவோம். மறுநாள் காலையில் எழுந்தாச்சு. வாசல்லலாம் அழகாக கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தம்பி ஒய்ஃப் தான் கோலம் போட்டுட்டா. நித்திஸ்ரீ வந்து கலர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக கலர் கொடுத்துட்டு இருந்தா. இது எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ அழகாக கலர் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ரொம்ப ரசனையாக ரசித்து அந்த தாமரை பூக்கெலாம் அவ்வளோதான் கலர் கொடுத்தா. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி நம்ம சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போகும்போது, தாத்தா பாட்டி வீட்டுக்கெலாம் போகும்போது தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து என்ஜாய் பண்ண முடியும். அங்கே நான் ஊர்லேயுமே கூட அவள் கற்றுப்பா செய்வா. ஆனால் இந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய மாட்டா. மழை வர மாதிரி வேறு இருந்தது. கோலம்லாம் போட்டது அலைஞ்சிடுமேனு எனக்கு கொஞ்சம் கவலையாகவே இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, செல்லக்குட்டி அவ்வளோ அழகாக இன்ட்ரெஸ்ட்டாக எழுந்து காலையிலே கோலம் போட்டு கலர்லாம் கொடுத்து அந்த சைடு பார்டர்லாம் கூட அவள் தான் கொடுத்தா. லேசாக தூர்னதால அது போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம் அவள் முகத்தில் பாருங்கள். அந்த சந்தோஷம்தான் எனக்கு தேவை. அதனால தான் எங்கே போனாலும் இவ்வளோ அழைச்சிட்டு போகிறது. பெரிய கிளாஸு 10th கிளாஸுங்கிறதுனால அவளை விட்டுட்டு வந்துட்டேன். நான் உடனே கிளம்பி ஆகணும். எவ்வளோ ஃபினிஷிங் நல்லா இருக்குது பாருங்கள். அது வந்து எந்த பிசுறும் இல்லாமல் சூப்பராக கேட்டு கேட்டு அழகாக பண்ணால் அந்த கை வந்து அழகாக படிஞ்சு வரணும் அவளுக்கு, அதுதான் முக்கியம். அது நல்லா வந்துருச்சு. இப்போ கோலம் எல்லாமே சூப்பராக போட ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களை வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும் வாழ்க்கையில், அவ்வளோதான்.
இது வந்து நம்ம லைஃபுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இந்த சந்தோஷங்கள் தான். வேறு வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணும்? இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சந்தோஷங்கள் தொடரணும், கண்டிப்பாக தொடரும். இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா வீட்டில் நிச்சயமாக அந்த மாதிரி கோலம் போட்டு கலர் கொடுக்க பழக்குங்க. அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், கலை நயம் வரும், க்ரியேட்டிவாக அவங்க வந்து என்ன செய்யலான்னு யோசிப்பாங்க. அப்படி பண்ணும்போது ரொம்ப அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த பார்டர்லாம் கூட நித்தியா தான் கொடுத்தா. ஒரு நம்ம கையில் கொடுத்துட்டோடனே அவள் என்னெல்லாம் செய்கிறான்னு பார்த்தா அவள் மனசில் தோணதெல்லாம் அழகாக பண்ணிகிட்டு இருந்தா. அந்த மாதிரி அழகான ஒரு எண்ணங்கள், நினைவுகள்லாம் அந்த கோலம் மூலமாக வெளிப்படும். அதனால் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்குங்க, தப்பே கிடையாது. காலையில் எழுந்து அவங்களுக்கு இந்த மாதிரி இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே கோலம் வித விதமாக அவங்க க்ரியேட்டிவிட்டியாக போட்டோம். நம்ம போடுறது போடுவோம், ஆனால் அவங்க என்ன போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்து ரசித்து எது பண்ணாலுமே நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும், அவ்வளோதான். நம்ம தட்டி கொடுத்து ஊக்கம் கொடுக்கும்போது அவங்க இன்னும் நல்லா அவங்களோட திறமையை வெளிப்படுத்த முடியும். அதனால் செல்லக்குட்டிங்களுக்கெல்லாம் அழகாக கோலம் போட கற்றுக் கொடுத்து கலர் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் இந்த மாதம் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பொங்கலுக்கு அதை விட அசத்தலாக இருக்கும். பொங்கல் வரவேற்கிறதுக்காக இந்த ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டா. ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயந்தான் இது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த கோலம்லாம் பார்க்கும்போது. அவள் போட்டது மனசு திருப்தியாக இருந்தது. ஃபினிஷிங்காக என்னுடைய தம்பி ஒய்ஃப் வந்து ஒரு இடம் காலியாக இருந்ததுன்னு அங்கே ஒரு பெரிய கோலம் போட்டு கலர் கொடுத்துட்டு இருந்தா. இதெல்லாம் வந்து சொந்தங்களோட சேர்ந்துருக்கும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜி, எனக்கு சந்தோஷம். ஏன்னா நான் கூடங்குளத்தில் இருக்கிற வரைக்கும் ரொம்ப தனிமையாக தான் ஃபீல் பண்ணுவேன். இந்த மாதிரி வரும்போது தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அந்த வந்துட்டு நான் எத்தனை நாள் இருந்தாலுமே சரி, ஒரு நாள் இருந்தாலும் சரி, எத்தனை நாள் இருந்தாலும் சரி, அந்த எனர்ஜி வந்து எனக்கு லைஃப் அந்த மந்த் இயர் ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.
கம்பி கட்டுற வேலைனா.
செல்லக்குட்டி ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. இந்த ஹாப்பினஸ் தொடரணும். எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இந்த மார்கழி மாதம் ரொம்ப ஹாப்பியாக இருங்க, கோயில் போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.